அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். வடலூரில் தைப்பூச ஜோதி தரிசனம் கண்ட வள்ளல் பெருமான் அவரை யாராவது உயர்ந்த இடத்தில் உட்காரச் சொன்னால் உட்கார மாட்டார். காட்டுயர் அணைமேல் இருக்கவும் பயந்தேன், காலின் மேல் கால் வைக்க பயந்தேன் என்று பாடுகிறார். கௌரவம் கர்வம் பார்ப்பவன் சந்நியாசியே அல்ல. சிறுடியில் வாழ்ந்த பாபா இதே மாதிரி வாழ்ந்திருக்கிறார். பக்தர்கள் அவருக்கு பாத காணிக்கைகள் பண்ணி கொண்டிருந்தார்கள். அவர் ஒரு சின்ன கல்லின் மீது உயர்வாக உட்கார்ந்திருந்தார். நானா என்ற பித்தன், ஆனால் அவன் பக்தன். அவரை அவமானப்படுத்தி, டேய் பக்ரி எழுந்திரு என்று சொன்னான். புகழிலும் பூஜையிலும் அவர் மயங்கிவிட்டாரா என்று சோதித்தான். பணிவாக எழுந்து நின்று அவனை உட்கார வைத்து பூஜித்தார் பாபா. பலர் இதை எதிர்த்த போதும் பூஜிப்பவனும் நான், பூஜிக்கப்படுபவனும் நான், அங்கு எங்கிருந்தாலும் எனக்கு ஒரே நிலை என்றார். அவரல்லவா ஞானி. பகவான் ரமணர் ஒரு அதிசய ஞானி. உயர்வு தாழ்வு கடந்த அபேத நிலை அடைந்த அனுபூதிமான். பிறரை விட தம்மை உயர்வாகவே காட்டிக்கொள்ளும் அசட்டு அகங்காரம் அவரிடம் ஒருபோதும் எழுந்ததில்லை. ஒரு முறை ரமணாசிரமத்தில் மரத்தடியில் இருந்தபடி அன்பர்களுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்தார் பகவான் ரமணர். இந்திய அன்பர்கள் பலர் அவர் எதிரில் அமர்ந்து பாடம் கேட்டுக்கொண்டிருந்தனர். வெளிநாட்டவர் ஒருவர் உள்ளே வந்தார். அவரால் கால்களை மடித்து கீழே அமர முடியவில்லை. ஆனால் அவர் நேராக போய் ஒரு நாற்காலியில் இழுத்து கொண்டு வந்து போட்டார். அதன் மீது ஜம்மென்று உட்கார்ந்து விட்டார். பகவான் ரமணர் கீழே இருக்க அவரை விட உயரமாக நாம் இப்படி உட்காரலாமா என்று யோசிக்கவில்லை. பகவானும் அதை பொருட்படுத்தவில்லை. பாடம் தொடர்ந்தார். ஆசிரம நிர்வாகி ஒருவருக்கு இது பொறுக்கவில்லை. வெளிநாட்டவரை கீழே இறக்கி அமரும்படி காதை கடித்தார். அவர் தம்மால் அப்படி அமர முடியாது என்று தெரிவித்தார். அப்படியானால் அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. வெளிநாட்டவரும் வருத்தத்துடன் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். இதை கவனித்த ரமணர் என்ன நடந்தது என்று வினாவினார். இல்லை, பகவானை விட உயர்வாக அவர் உட்கார்ந்திருந்தார், கீழே உட்கார முடியாதாம், அதனால் வெளியே போக சொன்னோம் என்று இழுத்தார்கள். பளிச்சென்று பகவான் நிமிர்ந்து பார்த்தார். தலைக்கு மேல் மரத்தின் மேல் ஒரு குரங்கு உட்கார்ந்திருந்தது. இது கூட என்னை விட உசரமா உட்கார்ந்திருக்கே, இப்போ இதை என்ன பண்ண போற, வெளியில அனுப்பிடுவோமா?
உயர்வென்ன தாழ்வென்ன, கூப்பிடு அவரை என்றார். ஞானிகளின் உயர்வு தாழ்வு கடந்தவர்கள். ஞானிகள் எப்பொழுதும் பாரபட்சம் பார்த்ததில்லை. மனிதர்களாகிய நாம் எப்பொழுதும் இதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை மாற்றுவோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளம்.